அரசியல் என்று விளையாடுகிறது, அரசியல் விஞ்ஞானம் வளருகிறது.
ஏ.எம்.எம்.நௌசாத் பாராளுமன்றத்தில் எனும் புத்தக வெளியீட்டு விழா முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் சம்மாந்துறை பிரதேச சபையின் முன்னாள் தவிசாளருமான ஏ.எம்.எம்.நௌசாத் தலைமையில் சம்மாந்துறை அப்துல் மஜீத் மண்டபத்தில் இடம்பெற்றது. புத்தகம் பற்றிய ஆய்வினை தென்கிழக்கு பல்கலைக்கழகத்தின் கலை கலாசார பீடத்தின் பீடாதிபதி பேராசிரியர் கலாநிதி எம்.எம். ஃபாசில் நிகழ்த்தியதுடன் புத்தகத்தின் முதல் பிரதியினை தென்கிழக்கு பல்கலைக்கழகத்தின் முதலாவது உபவேந்தர் பேராசிரியர் எம்.எல்.ஏ. காதர் பெற்றுக்கொண்டார்.
அரசியல் என்று விளையாடுகிறது, அரசியல் விஞ்ஞானம் வளருகிறது. முடிந்த அளவுக்கு என்னால் செய்து காட்டலாம் என்றுதான் நான் காட்டுகிறேன். இதெல்லாம் தமிழில் சார், இதெல்லாம் ஆங்கிலம்.
நிகழ்வில் தென்கிழக்கு பல்கலைக்கழக கலை கலாசார பீடத்தின் தமிழ்துறை பேராசிரியர் ரமீஷ் அப்துல்லா, சம்மாந்துறை பிரதேச செயலாளர் எஸ்.எல்.எம். ஹனீஃபா, சம்மாந்துறை பிரதேச சபையின் செயலாளர் எம்.ஏ.கே. முஹம்மட், சம்மாந்துறை சுகாதார வைத்திய அதிகாரி டாக்டர் எம்.எம். நௌஷாத், சம்மாந்துறை நம்பிக்கையாளர் சபை தலைவர் ஐ.எம். ஹனீஃபா, சம்மாந்துறை பிராந்திய நீர்ப்பாசன பொறியியலாளர் ஆர். வேல்கஜன், மன்னார் பொது வைத்தியசாலை பணிப்பாளர் டாக்டர் அஷாத் எம். ஹனீஃபா, கல்வியலாளர்கள், சமூக ஆர்வலர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். முன்னாள் திகாமடுல்ல மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஏ.எம்.எம். நௌஷாத் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தபோது பாராளுமன்றத்தில் ஆற்றிய உரைகளின் தொகுப்புரைகள் உள்ளடங்கிய 316 பக்கங்களை கொண்ட புத்தகமாக இந்த புத்தகம் வெளியிட்டு வைக்கப்பட்டது.